வணக்கம். நான் டாக்டர் புவனேஸ்வரி, பிஎஸ்ஜி மருந்தியல் துறையுடைய அஹ், தலைவர் பேசுகிறேங்க. P S G Medical College and Hospital pharmacology டிபார்ட்மெண்ட்டில் நான் தலைவராக ஒர்க் பண்ணுறேன். இப்போது வந்து நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ள வளாகத்தில் இருக்கிற ஆடிட்டோரியத்தில் நேப்டிகான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸு கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து இந்தியா முழுவதும் மருந்தியல் மற்றும் சிகிச்சை முறைக்கான முன்னேற்றுவதற்கு சில விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லித் தருவதற்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அஹ், கருத்தரங்கு. இதில் இந்த வருஷத்தில் எங்களுக்கு உருவாக்கப்பட்ட அஹ், சிறப்பு நோக்கம் என்னவென்றால்னா, மருந்தியல் மற்றும் சிகிச்சை முறைகளுடன் சிறப்பு மருத்துவ மேலாண்மையை உருவாக்குவது. அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் இங்கே வந்து ஒரு அறநூற்றி அறுபதுலேருந்து எழுநூறு பேர் பங்கேற்பாளர்கள் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதிலிருந்தும் M D pharmacology, D M clinical pharmacology பிரான்ச்சிலிருந்து doctors வந்து இங்கே பங்கேற்க இருக்கிறார்கள். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், அதாவது மருந்தியல் கல்வியின் எதிர்காலத்தை வடிவமைக்க இந்த துறையில் உள்ள பெரிய பெரிய தலைவர்களோட கலந்துரையாடலுக்கும், இல்லை அவங்களுக்கு பின்னாடி தொழில் சார்ந்த உதவிகள், கம்பெனி, அதாவது இந்த ஃபார்மா கம்பெனிக்குள்ளே போகணுன்னா அவங்கள எப்படி அவங்களுடைய அனுபவத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, எப்படி அவங்களுக்கு தேவையான ஆஹ், அஹ், கற்பித்தல் முறைகளை உருவாக்குவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் ரெண்டு மூணு நாளில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த விழாவில் இந்த துறையில் மிக சிறந்த பணியாற்றம் செய்த ஒரு பெரிய தலைவர்களுக்கும் மரியாதை செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கிறது. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு ஒன்று பண்ணுறோம். இதில் இந்த துறையில் வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் அஹ், மற்றும் மருத்துவர்கள், ஃபார்மா கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்கள அனுபவங்களை அவங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை இந்த துறை இந்த அன கருத்தரங்கு மூலம் அஹ், பங்களிப்பு செய்து ஆஹ், அவங்க மேன்மேலும் வளர்வதற்கு இந்த கான்ஃபரன்ஸ் வந்து மிக உதவியாக இருக்கும்.